ஆட்சி மீது மக்கள் வந்து கொதிப்படைஞ்சிருக்காங்க. அதனால தான் உங்க மேல வந்து சேர்த்து அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
அப்படி வரும்போதும் வேண்டுமென்றே அரசியலாக்குவதற்காக அதுவும் அவர் சொல்கிறாருனாக்கா அந்த அவன் பண்ணதே அந்த கட்சியை சார்ந்த ஒருவர் தான். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க பேரெல்லாம் ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னே பத்திரிகைகள்லாம் வந்தது. எதனால் வந்தது, எப்படி வந்தது, யாரால் வந்ததுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் பாதிக்கப்பட்டவர் அந்த கட்சியிலேருந்து யாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும், தெரியாததில்லை. பத்திரிகையாளர்கள் என்னை விட உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்படி இருந்தவங்க ஒரு அரசியல் பண்ணுறதுக்காக அது பண்ணாங்களே தவிர உண்மையிலேயே அங்கே பொதுமக்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. 6000 ரூபா 2000 ரூபா வந்தது 6000 ரூபா கொடுக்கணும்லாம் சொல்கிறாரு. அதை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒன்றிய அரசில் இருக்கிறவர் அந்த ஒன்றிய அரசிடம் சொல்லி அதையும் பெற்றுத் தருவதற்கு அவர் முன் வருவார் என்று சொன்னால் அவரை நாம் வாழ்த்தலாம். அதான் நடந்திருக்கு உண்மையில். அதுதான். இது வந்து சேத்த வாரி இறைக்கிறதுக்கெல்லாம் அங்கே நம்மளால் விட்டுருவாங்களா? அவங்க நாங்கள் வரும்போது பின்னால் இருந்துக்கிட்டு ஏதோ ஒன்று இறைஞ்சாங்க. அந்த சட்டையில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருந்தது தவிர வேறு ஒன்றும் இல்லை. அது ஒரு பெரிய இதாக வாக்கா நாங்கள் விரும்பலை. அப்படியே விரும்பியிருந்தால் அதுக்கப்புறமும் நான் அந்த பகுதிகளுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் தொகுதிக்கு பூரா நான் போயிட்டு எல்லா இடங்கள்லையும் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். தொகுதி மட்டும் இல்லை.
ஆட்சி மீது மக்கள் வந்து கொதிப்படைஞ்சிருக்காங்க. அதனால தான் உங்க மேல வந்து சேர்த்து அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ட்விட்டர் போட்டிருக்காரு.
கேட்டுருக்காரு. அது சரி, அதை ட்விட்டர் யார் அடித்ததுன்னு உங்களுக்கு தெரியாத தோட்டம் கிடையாது. கை கொடுத்து கை வேறு குலுக்குனாங்க. நீங்கள் தான் ஃபோட்டோவிலே பார்த்துருப்பாங்க. அவங்க கை குலுக்குறவங்க தான் அவங்க எல்லார்ட்டையும் அந்த மாதிரி கை குலுக்குனாங்க. அது நாங்கள் மாவட்ட ஆட்சியர் எல்லோரும் இங்கே நம்ம மாவட்ட நிர்வாகி நம்ம கௌதம் சிகாமணி எல்லாம் தான் நாங்கள் இங்கே இருந்தோம். எல்லார் மேலேயும் அவங்க பின்னால் இருந்து காரை விட்டு இறங்கலன்னே ஒரு தொலைக்காட்சியில் பேசுகிறாங்க. இது எந்த தொலைக்காட்சின்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இறங்கி பேச அரை மணி நேரத்துக்கு மேலே அங்கே பேசி அந்த உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அப்படி வரும்போதும் வேண்டுமென்றே அரசியலாக்குவதற்காக அதுவும் அவர் சொல்கிறாருனாக்கா அந்த அவன் பண்ணதே அந்த கட்சியை சார்ந்த ஒருவர் தான். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க பேரெல்லாம் ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னே பத்திரிகைகள்லாம் வந்தது. எதனால் வந்தது, எப்படி வந்தது, யாரால் வந்ததுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் பாதிக்கப்பட்டவர் அந்த கட்சியிலேருந்து யாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும், தெரியாததில்லை. பத்திரிகையாளர்கள் என்னை விட உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்படி இருந்தவங்க ஒரு அரசியல் பண்ணுறதுக்காக அது பண்ணாங்களே தவிர உண்மையிலேயே அங்கே பொதுமக்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. மாவட்ட ஆட்சியரும் அங்கேயே இருந்து அவர்களுக்கு அதனால தான் சாலை மறியல்னு பண்ணி நான் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்தையே நம்பிக்கை செய்ய வேண்டும் என்று ஒரு அரசியல் பண்ண ஆரம்பித்தார்கள். அதை தடை செய்வதற்காகத்தான் நாங்கள் உடனடியாக அங்கே சென்று அங்கே இருந்த மக்களோடு பேசி அவர்களை அகற்றி அந்த தேசிய நெடுஞ்சாலையிலே போக்குவரத்தையும் சரி செய்துவிட்டு வந்திருக்கிறோம். அதான் நடந்திருக்கு உண்மையில். அதுதான். இது வந்து சேத்த வாரி இறைக்கிறதுக்கெல்லாம் அங்கே நம்மளால் விட்டுருவாங்களா? அவங்க நாங்கள் வரும்போது பின்னால் இருந்துக்கிட்டு ஏதோ ஒன்று இறைஞ்சாங்க. அந்த சட்டையில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருந்தது தவிர வேறு ஒன்றும் இல்லை. அது ஒரு பெரிய இதாக வாக்கா நாங்கள் விரும்பலை.
அப்படி விரும்பியிருந்தால் அதுக்கப்புறமும் நான் அந்த பகுதிகளுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் தொகுதிக்கு பூரா நான் போயிட்டு எல்லா இடங்கள்லையும் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். தொகுதி மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பல்வேறு இடங்களுக்கு சென்று இந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அதனால் எதுவும் தடைபடலை. அவர்கள் அரசியலாக்க நினைத்தாலும் எங்கள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவர் ஆணையின்படி இந்த வெள்ளத்தடுப்பை முதலில் நாம் நிறுத்த வேண்டும் என்பது தான் எங்களுடைய நோக்கம். அவர் எங்கள் மேலே மட்டும் அடிக்கலை, கூட வந்த ஆட்சியர் மேலே கூட அது மேலே சும்மா அப்படி போட்டாங்க. அது எல்லார் மேலேயும் அப்படி பட்டுச்சுன்னு வச்சுக்கலாம், துளி துளியாக பட்டிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியும். அந்த அரசியல் ரீதியாக நான் அதெல்லாம் பேர்லாம் சொல்லி
இல்லை, இவங்க மேல புகார் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இது பப்ளிக்ல செஞ்சிருக்காங்க, நடவடிக்கை எடுத்து காவல்துறையை முன் வந்துருக்கலாம்.
அது அவங்களே
நிறைய விஷயங்கள் காவல்துறை பார்த்தீங்கன்னா அவங்களே முன் வந்துலாம் வழக்கு பதிவு பண்றாங்க. இது ஒரு மூத்த அமைச்சர், நீங்க மாவட்ட ஆட்சியர் மேல இது பட்டிருக்கு, இது வந்து எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல.
எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு, எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு, உங்க மேலேயும் பட்டிருக்கு, உங்க சன் மேலேயும் பட்டிருக்கு, ஒரு 5 பேர் மேல பட்டிருக்கு, முக்கியமான ஆள் மேல பட்டிருக்கு.
எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு. இது ஒரு புகாரை பதிவு பண்ணியிருந்தா அது சரியா இருந்திருக்குன்றது பல்வேறு தரப்பட்ட மக்கள் சொல்றது ஒரு புகாரை தெரிவிச்சிருக்கலாம்.
நீங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்களேன்.
இல்ல பத்திரிகையாளரே தாக்க சார், பத்திரிகையாளரே தாக்கப்பட்டாங்க.
அது
அது அதான் நான் தான் சொல்லிட்டேன், அது அரசியலாக்குவதற்காக அவர்கள் அதை செய்கிறார்கள்.
3 பத்திரிகையாளர்
அதையும் நாங்கள் பெரிதுபடுத்தி நாங்கள் அரசியல் பண்ண விரும்பவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே மக்களுடைய அதுவும் இந்த வெள்ளத்தடுப்பை எடுப்பது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறதே தவிர அரசியல் நோக்கம் எங்களுக்கெல்லாம் கிடையாது. அரசியல் நோக்கம் அது எப்பன்னா தேர்தல் வரும்போது மற்ற நேரங்களில் அரசியல் நோக்கம் இருக்கும். ஆனால் இது வெள்ள நிவாரணம், அதெல்லாம் தீரி நாம் செய்யணும். அவர் இன்னும் கூட சொல்லியிருக்காரு, 6000 ரூபா 2000 ரூபா பத்தாது 6000 ரூபா கொடுக்கணும்லாம் சொல்கிறாரு. அதை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒன்றிய அரசில் இருக்கிறவர் அந்த ஒன்றிய அரசிடம் சொல்லி அதையும் பெற்றுத் தருவதற்கு அவர் முன் வருவார் என்று சொன்னால் அவரை நாம் வாழ்த்தலாம். அதையும் அவர் செய்வார்னு உங்கள் மூலமாக அவரை இது செய்யுமாறு உங்கள் மூலமாக அவரை கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அவர் 2000 ரூபா அப்படிங்கிறது இந்த 3 மாவட்டங்களில் கிராமப்புறங்களில் முதலமைச்சர் அறிவித்திருப்பது உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுதே அதெல்லாம் துவங்கிவிட்டது. அவர்களுக்கு கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நிதியாக இருந்தாலும் அந்த மக்களுக்கான பாதிப்புகளை நிவர்த்தி செய்வதாக இருந்தாலும் எல்லா பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்னும் தொடர்ந்து 2-3 நாட்கள் நானே கூட இவங்க கூட வேலை இருக்குங்க, எங்கள் துணை இருந்தாலும் இங்கேயே இருந்து எல்லா பணிகளையும் செய்யுமாறு எங்களையும் ஆணையிட்டிருக்கிறார். அதேபோல் இங்கே இருக்கிற அமைச்சர் பெருமக்களையும் ஆணையிட்டிருக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து இந்த பணிகளை நிச்சயமாக ஓரிரு நாட்களில் விழுப்புரம் மாவட்டத்திலே இந்த பாதிப்புகளை எல்லாம் நிவர்த்தி செய்கிற அளவிற்கு அரசு துறை அதிகாரிகளும் நாம் செயல்படுவோம். இங்கே அது மட்டும் இல்லாமல் அவர் முதல்லயே எச்சரிக்கை நடவடிக்கையாகத்தான் இங்கே விஜயவாடாவிலிருந்து வந்திருக்கார். நம்முடைய டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் அவர் விஜயவாடாவிலிருந்து ஒரு குழு அனுப்பப்பட்டு அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். விஜயவாடாவிலிருந்து அந்த குழுவும் வந்து இந்த பேரிடர் மீட்பு குழு அவர் விஜயவாடாவில் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய பேரிடர் மீட்பு குழுவும் இருக்கிறது. இந்த ரெண்டு குழுவுமாக சேர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவங்க தான் அந்த படகு கிடகுலாம் அனுப்பியிருக்கிறாங்க. அது இல்லாமல் மொத்தம் 8 குழுக்கள் அமைக்கப்பட்டு நம்முடைய மாவட்டத்தில் அவர்களும் இந்த பணிகளை எல்லாம் எல்லா பகுதிகளிலேயும் பரவலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வெகு விரைவில் ஓரிரு நாட்களிலே இந்த மாவட்டத்தை பொறுத்த வரையில் இந்த வெள்ள நிவாரணப் பணிகளாக இருந்தாலும் மற்ற அனைத்து பணிகளும் மிகச் சிறப்பாக செயல்படுத்தப்படும் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டேன்.